மூளை வறுவல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மூளை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. லைட்டாக கையிலே வந்து இதை வந்து பிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நிறையா பிச்சிடாதீங்க. நல்லா மஞ்சப்பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ வறுவல் பண்ணுறதுக்கு என்னன்னு பார்க்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீழே அடி பிடிக்கும். அந்த டைம் வந்து கீழே அடி பிடிக்கிற அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நான்வெஜ்ஜெல்லாம் பண்ணுறப்ப சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு தண்ணி சுண்டி வரணும். அப்போ தான் வந்து மூளை சேர்க்கணும். அது வரையும் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மூளையை சேர்த்துக்கோங்க. லைட்டாக பரட்டி விடுங்க. இது முட்டை பொரியல் மாதிரி தான் இருக்கும். மூளை போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடும் போது அந்த முட்டை பொரியல் மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சம் அதை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. சாப்பாடுக்குள்ளே வச்சு கூட ஊட்டி விட்டுருங்க. கீழே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. மூளை பொரியல் வந்து முட்டை மாதிரியே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.